மிக எளிதாக எந்த விதமான ஒரு கடினமான ஒரு உழைப்பாக இருந்தாலும் அதை இரவு பகல் பாராமல் ஓய்வெடுக்காமல் செய்யக்கூடிய ஒரு முதல் நபர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள் தான். அதே சமயத்துல அந்த குடும்பத்திற்காக சில விஷயங்களையும் நம்ம செய்யணும் அப்படின்னு ரொம்ப பேலன்ஸ்டா குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் யாரும் நம்ம கிட்ட கஷ்டம்னு வந்துடக்கூடாது, அந்த மாதிரியாக எல்லாரையுமே அனுசரிச்சு போகக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு 2-2.5 வருடங்கள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி, அடுத்து பாத்தீங்கன்னா உறவு முறைகள்ல சில ஏமாற்றங்கள், இதை எல்லாத்தையும் அனுபவித்து ஒரு வெறுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இந்த 16ஆம் தேதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த 16ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதமே இதன் மூலமாக ஏற்பட்ட வளர்ச்சியினால கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவங்கள் அப்படின்றது மிக அருமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து அந்த செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருந்து இவர்களினுடைய ராசியையே பார்க்கிறார். 4ஆம் பார்வையாக இவர்களினுடைய ராசியை பார்க்கிறதுனால உடல் ரீதியாக எந்த விதமான சோர்வுகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையுமே